சம்பளம் கேட்டேன், சம்பளம் போட மாட்டேங்கிறான், போனஸ் போனஸும் கொடுக்க மாட்டேங்கிறான். காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் வந்ததே உனக்கு நான் பண்டுவி மாதிரி இருந்தேன்.
ஹே ப்ரோ, புது சொக்காக்கா எதனா வந்துங்குதா ப்ரோ?
ஒரு சட்டை ஆயிரம் ரூபா வாங்கினா வாங்கு, இல்லாட்டி எடுத்த
ஹே ரெகுலர் கஸ்டமர் ப்ரோ, நூறு ஐம்பது கம்மி பண்ண.
எல்லா மயிராளுங்களுக்கும் அவ்வளோதான்.
What bro, இந்த ஷர்ட் கூட இங்க தான் ப்ரோ வாங்கினேன். போன வாரம் ஜட்டி வாங்க வந்தேன், ஞாபகம் இல்லையா ப்ரோ?
Kaalipasangada கலிஜு ஃபைட்டுடா, கைவி ஊத்துற கான்ச ஃபைட்டுடா, கால மாட்டையே கதற கதறதான், கழுத கூட காத பத்துது. White blood same blood, family total damage மாமே.
எப்பா பசங்கெல்லாம் சேர்ந்து சரக்கு அடிக்க போகிறோம், காசு இருந்தா கொடு.
சரிப்பா, காசு தரேன். ஒம்பது ரெண்டு கூட்டினா எவ்வளோன்னு சொல்லு. நான் காசு தரதா இல்லைன்னு அப்புறம் யோசிக்கிறேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்பா பத்து பேரை தான் பாக்குது.
பத்து வரல தான் இருக்குதா? ரெண்டு எடுத்துக்கோ.
நூற்றி ரெண்டாப்பா.
பாத்திருக்க உன் பிள்ளை லட்சணத்தை. ஒன்பது ரெண்டு கூட்டினா நூத்தி ரெண்டுன்றான். லட்சணத்துல உன் பிள்ளை தனியா தான் துணி எடுக்க போறான். நான் நாய்.
நான் எங்க தனியாக போகிறேன்? நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நானே போகிறேன்.
டே, உனக்கு காசு தரது நானு, நான் தான் கூட வருவேன். போய் மூடி ரெடியாக போ. போடான்ற ஆளி மயிரும் பாரு.
ஹே இது வேணும் மேன், ஹே இது வேணும் மேன், ஹே இது, ஹே இது வேணும், ஹே இது வேணும் மேன்.
தம்பி, என் மவனுக்கு ஒரு நல்ல துணி எடுத்து போடு.
இந்த இருக்குல்ல பாரு, இதெல்லாம் புதுசு, இதெல்லாம் பழசு.
புதுசு பழசா? டே முண்டான், என்ன ட்ரெஸ் வேணுமோ எடுத்துக்கோ. அப்ப அது நட்டா இது நட்டா சல்ல பண்ண போறேன்.
அப்பா எனக்கு அந்த பிளாக் கலர் வேணும்பா.
பிளாக் கலரா? நம்ம குலதெய்வத்துக்கு பிடிக்க தெரியாதுடா உனக்கு. மகமாயி ஓ
அப்பா என்னப்பா நீ பண்றப்பா?
மூட்டு போறா.
என்ன பண்றீங்க?
எல்லாம் வேணும், எல்லாம் வேணும். ஹே ஹே எல்லாம்.
ஏய், உன்னை பார்த்தா துணி வாங்காத மாதிரியே தெரியல. ஒழுங்கா ஏதாவது வாங்கிட்டு போயிடல, நாயை விட்டு கடிக்க விட்டுருவேன்.
ஹே என்ன என்ன மென்ஷியா? இதான் என் ஃப்ரெண்டு லோகன் வர.
போடா வயிறு.
ஹலோ,
ஹே மச்சான், எங்கடா இருக்க?
இங்கதான்ப்பா தம்மிடி காசு இல்லாம நம்ம காளியப்பங்கல்ல காஜா பீடி அடிச்சுங்கிறேன்.
இங்க துணி கடையில ஒரு சம்பவம் ஆயிடுச்சுடா.
துணி கடையா? என்ன கடை?
ஏய் இங்க தான்டா மச்சான், நீலா டெக்ஸ்டைல்ஸ்ல.
நிலா டெக்டைல்ஸா?
சீக்கிரம் வாடா.
தம்பி, அந்த ட்ரெஸ் எடுப்பா, நல்லா இருக்கிறது. டே மவனே, உனக்கு தைச்ச மாதிரி இருக்குதுடா இது. திரும்ப திரும்ப சொல்றேன். டேய், கச்சதமா இருக்குதுடா மவனே. இந்தா போட்டு வா.
அப்பா என்னதாப்பா இது?
போ, போட்டடா, நல்லா இருக்குடா, போடா.
அப்பா இது பார்க்கும்போதே தெரியுதுப்பா.
டேய் அப்பா சொல்றேன் போடா. விளையாட்டு பையன் அவன்.
ஹே
மச்சான் பாடுறான் அந்த பூசணிங்க தான் விட்டான. தம்பி, ஓனர் எல்லாம் நமக்கு தெரிஞ்சு போய் நான் சித்தப்பா விட்டு பையன் கூட பிறந்தப்பா அவன். ரேட்டெல்லாம் கம்மி பேசுனு சரியா? நம்ம இதுதான் அண்ணா இப்படி பழகிட்டு.
எப்பா இது என்னப்பா இது?
ஏ மவன சூப்பரா இருக்குடா, அழகா இருக்குடா நீ.
போய் இதுக்குதான் உனக்கு துணி எடுக்க நான் வரக்கூடாது.
டேய் வளர போய் இப்படிதான் போடணும்.
நல்லா இருக்குப்பா தம்பி.
டேய் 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 மவன, சரி தம்பி அவன் கிடக்குறான், அவனுக்கு நாட்டு நடப்பே தெரியாது. நீ ஒரு புல்ல போட்டுடு, எங்க சின்ன பையனுக்கு கச்சிதமா இருக்கு.
சின்ன உனக்கா?
ஆமா, பெண்ணா அஞ்சு வருஷத்துக்கு போடானவ.
உனக்கு அஞ்சனா இருப்பான் போலயே.
என்ன ஃப்ரெண்டு கிட்ட பிரச்சனை பண்ணியா?
நீ யாரு பெரிய மசுரா பொத்திக்கிட்டு போட.
என் பேர் விக்னேஷ், பில்லு விக்னேஷ்.
ஹே எப்படா மச்சான்? ஹேய் எவ்வளோடா இது?
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், மிச்சம் ஒரு ரூபாய்.
இவன் உண்மையிலேயே முட்டா போலயே.
வரவு எட்டணா, செலவு பத்தணா, அதிகம் ரெண்டணா, கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா.